ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு ak ahamed கடைக்கு தான் வந்திருக்கோம். ak ahamed கடையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க்கு குபேரப்பட்டிலேயே டிஜிட்டல் பிரிண்டில் நிறைய கலெக்ஷன் புதுசாக வந்திருக்கு. இந்த புது கலெக்ஷன் எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டிஸ்பிளேல வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே உங்களுக்கு குபேரப்பட்டிலே டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. கலர் எல்லாமே லைட் கலரில் நல்லா அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. டார்க் கலரும் இருக்குது. இந்த லைட் ஐவரி வெள்ளை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜரி ஒர்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க. 1241 டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 721 போட்டிருக்காங்க. 721 ரூபாய்க்கு டிஜிட்டல் பிரிண்ட்டு சேரீ சூப்பராக இருக்குது. இந்த சேரீ வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கை வச்சு அங்கங்கே கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது. அதே இதில் இந்த க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் நல்லா டிஜிட்டல் பிரிண்ட்டில் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே அழகாக கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தான டிசைனு.
மடிச்சு கட்டு.
இந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெரூன் கலரில் பார்டர் நல்லா பெரிய பார்டராக கொடுத்து ஜரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த 655 ரூபாய்க்கு சேரீ சூப்பராக இருப்பாங்க உங்களுக்கு. இந்த லைட் ஐவரில் பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிசைன் எல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட்டில் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயோட ரேட்டு 655 ரூபா தான். 650 ரூபாய் சேரீயெல்லாம் நல்லா டிஜிட்டல் பிரிண்ட்டில் குபேர் பட்டு சூப்பராக இருக்குது. இந்த க்ரீன் கலர் சேரீயெல்லாம் பார்த்தீங்கன்னா லைன் டிசைன் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தி டிசைனு, இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. இந்த சேரீயோட மேல் பார்டரோட கீழ் பார்டர் பெருசாக தான் இருக்குது.
இது எல்லாமே சாஃப்ட் சில்கா? கலர் சூப்பராக இருந்துச்சு. க்ரீன் ப்ளவுஸு, ப்ளவுஸ்.
இந்த லைட் பிங்க்கில் சூப்பராக இருப்பாருங்க. 855 ரூபா தான் இந்த சேரீயோட ரேட்டு.
885.
இந்த மஸ்டர்ட் கலரில் பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 768. இந்த மெரூன் கலரில் பார்டர் டிசைன் வந்து பெருசாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு வந்து ப்ளவுஸ் டிசைன் தான். கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் புதுசாக வந்திருக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில். அது ரேட்டு கம்மியில் வேறு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. சேரீ எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது.
பச்சை கலர் அவ்வளோ வச்சதா சீரை நான் குட்டு கட்டனா
ம். எப்படி குட்டி எப்படி கட்டுறது?
அதை முதல் நான் கட்டணா
இந்த லைட் பிங்க் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா இந்த சேரீ ரேட்டு 685. மெரூன் கலரில் முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க.
689 ரூபா தான் இருந்துச்சு. சரி, பழனி இது வேறு கலர்.
இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 755. இந்த சேரீயில் வந்து இதுதான் ப்ளவுஸ் டிசைனு. ப்ளவுஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த டிஜிட்டல் பிரிண்ட் சேரீயில் எல்லாமே ப்ளவுஸும் முந்தியும் கான்ட்ராஸ்ட் கலரில் தான் வந்திருக்கு.
வந்து ப்ளவுஸ் இல்லை அவக்கத்தை இசிறதா
இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 715. அதே இந்த பிங்க் கலர் சேரீ நல்லா அழகாக இருக்குது.
கேட்டில் எக்ஸ்சேஞ்ச் வந்து ப்ளவுஸ் டிசைன்ஸ் முந்தி புற டிசைன் 689.
இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 685. இந்த பிங்க் கலர் சேரீயில் நல்லா பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா பேபி பிங்க்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. 722 ரூபா அந்த சேரீயோட ரேட்டு.
கோடு தாண்டி போகல. பிங்க்கு சூப்பராக இருந்துச்சு. 772.
இந்த லைட் ப்ரௌன் கலர் சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேரீ ரேட்டு 722.
சாரி
இந்த பிங்க் கலர் சேரீக்குள்ள நல்லா கோல்டு கலரில் பார்ட்ரு பெருசாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 722. 722 இந்த சேரீ எல்லாமே ஒரே ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க.
பிங்க்கு வந்து கோல்டு கலர், பிங்க் வித் கோல்டா. ரேட்டு 772. ஃபுல்லாகவே 772 தான் வச்சுருக்கா. இது வந்து ப்ளவுஸு சூப்பர்.
இதில் நல்லா ஒரு பர்பிள் கலரில் பார்ட்ரு முந்தி சூப்பராக இருப்பாருங்க. இந்த சேரீயில் ஃப்ளோரல் டிசைனும் உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க சேரீயோட பாட்டத்தில்.
முந்தி இது ப்ளவுஸ் எது போல் தெரியல. பார்டர் கலர் வேறு ப்ளவுஸ் வச்சு அட்டாதுமா.
இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 722. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சாஃப்ட் சில்கில் டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே புது கலெக்ஷனு.
கால் நான் 5.5 நிமிஷம் வச்சு.
752. ஆ அஞ்சரைமா கும்புரு அட்டை காமிச்சி முடிச்சு ஃபுல்லாகவே சாப்பிட்டு சூப்பர்.
ம்.